அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மகனுக்காக தம்பி மகனை காவு கொடுக்கும் திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் மாவட்டத்தின் அசைக்க முடியாத சக்தியாக ஒரு காலத்தில் விளங்கியவர் திண்டுக்கல் சீனிவாசன். ஆனால் இவர் முன்னுக்கு பின் முரணாக பேசி அவ்வப்பொழுது சர்ச்சைகளில் சிக்குவது உண்டு. இவர் தொடர்ந்து தேவையற்ற வதந்திகளில் சிக்கி வந்ததால் செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இவருக்கான மாவட்ட செயலாளர் பதவி பிடுங்கப்பட்டது. இவரை ஓரம் கட்டிவிட்டு நத்தம் விஸ்வநாதனை முன்னிலைப்படுத்தினார் ஜெயலலிதா அவர்கள். நத்தம் விஸ்வநாதனும் திண்டுக்கல் சீனிவாசனால் வளர்க்கப்பட்டாலும் ஒரு காலத்தில் திண்டுக்கல் சீனிவாசனையே ஓரம் கட்டிவிட்டு திண்டுக்கல் மாவட்டத்தின் அசைக்க முடியாத சக்தியாக இருந்தார். அமைச்சரவையிலும் முக்கிய பதவியில் இருந்தார். மேலும் அதிமுகவின் ஐவர் அணியிலும் இடம்பெற்று இருந்தார். நத்தம் விஸ்வநாதன் OPSற்கு அடுத்த இடத்தில் வலம் வந்து கொண்டிருந்தார். ops அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்தபோது நத்தம் விஸ்வநாதனும் OPSும் இணைந்து செல்வி ஜெயலலிதாவிற்கு எதிராக காய் நகர்த்தினார்கள் என்ற குற்றச்சாட்டிற்காக நத்தம் விஸ்வநாதனை ஓரம் கட்டிவிட்டு மீண்டும் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து முன்னிலைப்படுத்தினார். இதன் பின்பு திண்டுக்கல் சீனிவாசன் கட்சியில் மிகப்பெரிய பொறுப்புகளை பெற்றார், அமைச்சர் பதவியை பெற்றார். தற்பொழுது எடப்பாடி அணியில் பொருளாளர் பதவியை பெற்று கட்சியின் இரண்டாவது இடத்தில் அங்கம் வகித்து வருகிறார். சென்ற தேர்தலிலேயே திண்டுக்கல் தொகுதியில் திண்டுக்கல் சீனிவாசன் தோற்றுவிடுவார் என பலர் கூறி வந்தார்கள். ஏனெனில் திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுகவின் ஐ. பெரியசாமி, சக்கரபாணி என இருவரும் தலைவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் தங்களது கட்டுக்குள் வைத்திருந்தார்கள். அதே சமயத்தில் திண்டுக்கல் நகரப்பகுதியில் அதிமுக படுவீக்காக இருந்து வந்தது. ஆனால் திண்டுக்கல் கிராமப்புற பகுதியில் இருந்து அதிமுகவிற்கு கணிசமான வாக்குகள் கிடைத்தது. வெறும் 13,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திண்டுக்கல் சீனிவாசன் வெற்றி பெற்றிருந்தார். அதில் 70% வாக்குகள் கிராமப்புறங்களிலிருந்து கிடைத்தது. நகரப்புறங்களிலிருந்து அதிமுகவிற்கு வெறும் 30% வாக்குதான் கிடைத்தது என்று கூறப்பட்டது. மேலும் கிராமப்புறங்களிலிருந்து அவ்வளவு வாக்குகளை பெறுவதற்கு காரணமாக இருந்தது திண்டுக்கல் சீனிவாசனின் தம்பி மகனான ராஜசேகரன் தான் என்று கூறப்படுகிறது. இவர்தான் திண்டுக்கல் ஒன்றிய செயலாளராக இருந்து வருகிறார். இவர் அமைச்சர் பொறுப்பு ஏற்றவுடன் தனது தம்பி மகனான ராஜசேகரனுக்கு திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் பொறுப்பை பெற்றுக் கொடுத்ததோடு மட்டும் அல்லாமல் தனது மகனுக்கு திண்டுக்கல் நகர செயலாளர் பொறுப்பை பெற்றுக் கொடுத்திருந்தார். 18வது மக்களவைத் தேர்தலிலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு விதங்களில் அதிமுகவிற்காக ஓடி ஓடி வேலை செய்து அதிக வாக்கு வங்கியை கிராமப்புறத்தில் இருந்துதான் பெற்றுக் கொடுத்தார். தற்பொழுது ராஜசேகரனின் மதிப்பு கிராமப்புறம் மற்றும் எதிர்க்கட்சிகள் என அனைத்து இடங்களிலும் பரவி வருவதாக கூறப்படுகிறது. இவரது பகுதியில் யார் எந்த விசேஷம் வைத்தாலும் தவறாமல் சென்று விடுவார். அவர்கள் கேட்கக்கூடியதை அனைத்தையும் செய்து கொடுப்பார். மாவட்டத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் முன்னிலையில் கலந்து கொண்டு அவரது கை காசை இட்டு செலவு செய்வார் என தொடர்ந்து இவருக்கு நல்ல பெயர் உள்ளது. மேலும் யாரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் சகஜமாக பழகக்கூடியவர் என்ற ஒரு நற்பெயரும் உள்ளது. அதிமுகவை தாண்டி திமுகவினரும் இவரை மதிக்கக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டார்கள். தற்பொழுது திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் அவரது மகனுக்கு கிடைக்காத பேரு அவரது தம்பி மகனுக்கு கிடைத்து வருவதாக திண்டுக்கல் மாவட்ட அதிமுகவினரே கூறி வருகிறார்கள்.
இதை திண்டுக்கல் சீனிவாசனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவேதான் திண்டுக்கல் சீனிவாசன் அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமிக்கு திண்டுக்கல் ஒன்றியத்தில் சிறப்பாக யாரும் வேலை செய்யவில்லை, அதனால் திண்டுக்கல் ஒன்றியத்தை இரண்டாக பிரித்து இரண்டு செயலாளர்களை நியமிக்க வேண்டும், அப்பொழுதுதான் வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும் என கூறியதாகவும், எடப்பாடி பழனிசாமியும் திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு திண்டுக்கல் ஒன்றியத்தை இரண்டாக பிரித்து ஒரு ஒன்றியத்திற்கு தலைவராக ராஜசேகரனையும் மற்றொரு ஒன்றியத்திற்கு தலைவராக தர்மதுரை என்பவரையும் நியமித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தர்மதுரை யார் என்பதே பலருக்கு தெரியாது. இவர் ஒரு ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர், அதிமுகவை சேர்ந்தவர். அவ்வளவுதான் இவருக்கான வெளிச்சம். அதே சமயத்தில் இவரை முன்னிலைப்படுத்தியது யார் என்றால் திண்டுக்கல் சீனிவாசன் தான் என்று கூறப்படுகிறது. விசாரித்து பார்த்த பின்புதான் உண்மை புலப்படுகிறது. திண்டுக்கல் சீனிவாசன் தனது மகன் பெயர், தனது பெயர் தொடர்ந்து அதிமுகவில் படுமோசமாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் தனது தம்பி மகன் நல்ல பெயரை எடுத்து நம்மை விட முன்னிலை பெற்று வருகிறார். அவரை இப்படியே விட்டால் திண்டுக்கல் மாவட்டத்தில் வளர்ந்து விடுவார், வரும் தேர்தலில் சீட்டு கேட்பார். ஏனெனில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலேயே இவர் போட்டியிட சீட் கேட்டார். அப்பொழுது வழங்கப்படவில்லை. இருப்பினும் அவற்றை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அதிமுக வெற்றி பெறுவதற்காக தொடர்ந்து உழைத்தார். வரும் தேர்தலில் எப்படியாவது சீட்டை பெற்று வெற்றி பெற்று விட்டால் நம் காலம் முடிந்து விட்டது, நமது மகனையே இவர் காலி செய்து விடுவார். எனவே இவரை அப்படியே விட்டு வைக்க கூடாது என்பதனால்தான் ஒன்றியத்தை இரண்டாக பிரித்து யாரென்றே தெரியாதவருக்கு கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் திண்டுக்கல் சீனிவாசனின் தம்பி மகனான ராஜசேகரன் மிகப்பெரிய மன வருத்தத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.